ஸ்கூல் பாய்ஸ் வெக்காளிப்பட்டி சீக்கிரம் வாங்கினே. ஸ்கூல் பாய்ஸ் வெக்காளிப்பட்டி அணி வருகைக்கு மிக்க நன்றி. Hop hop hop. Line number ready பண்ணிக்கோங்க. கேப்டன் பிளீஸ். பூவை சிட்டி அணியின் captain Ramesh. Captain cool Ramesh. Ramesh borewell matters. Toss win by Vaikkalipatti, choice court. Main 7 கட்டின் ரமேஷ் அண்ணே தேர்ட் ரைட்ல உண்டு பாத்துக்கிடணும். ரமேஷ் அண்ணே நம்பர் 3 தேர்ட் ரைடு உண்டுப்பா. முதல் படையெடுப்பு தாய் டீம் பூவை சிட்டி. முதல் படையெடுப்பு கேப்டன் கூல். கேப்டன் கூல் ரமேஷ். ஆடுகள நாயகன் captain cool number 3 jersey number 3. A captain cool, cool captain.
மாறனே சைடுல நிக்கணும்.
மரண கொஞ்சம் வழி விடலாம். வெக்காளிப்பட்டியின் முதல் படையெடுப்பு.
ஓரமா வாங்க. சொல்ல மிஸ்டர் ஜிகேவ.
நம்பர் 2 கார்னர் முரட்டுக்காளை விஜய். பால் பாண்டியனை லைட்டா வழி விடலாம். தொப்பை மட்டும் நைஸா. கேப்டன் கூலின் அதிரடியான பிடி. ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டி பி. லெப்ட் அப் ஜெகா. ஆடுகளத்தை அலங்கரிப்பது ஜெகா. அதே ஆட்டம் இருக்குப்பா ரமேஷ் அண்ணன். முன்னாள் மேட்ச் ரைட்டு. Poovai city third raid, third raid. ஆடுகளத்தை அலங்கரிப்பது பாக்கியம் மிலிட்டரி. ஆடுகளத்தை அலங்கரிப்பது தகிட தகிட பாக்கியம். பிடிபட்டார். அண்ணை தூக்கி விட்டுருங்க. ஒரு வெற்றி புள்ளி வைக்காளிப்பட்டி.
அதே எப்படி டச் வாங்குவாரு? கேப்டன் கூடாவது டச் வாங்குறதாவது. மீண்டும் captain cool. Sir third raid Vekkalipatti அணியினருக்கு third raid, third raid do or die. Vekkalipatti அணியினருக்கு third raid do or die. Police raider out. ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டி. ஒரு time out Poovai city. Time out Poovai city. Poovai city, Poovai city 2 வெற்றி புள்ளிகளையும் வெக்காளிப்பட்டி 1 வெற்றி புள்ளிகள். புள்ளிகளின் வித்தியாசமா 1. கேப்டன் கோலின் அசத்தலான அறிவுரைகள்.
ரமேஷ், பூவைசிட்டி ரமேஷ், உன் பையன் தேடிட்டு இருக்கான் உன்னைய. ஓரி ஓரி.
ஹலோ ஹலோ, பூவைசிட்டி பிரபா எங்க போன? சட்டி திங்க வேட்டியால ஒன்றைக்கு கிரௌண்டு கால.
2 வெற்றி புள்ளிகள் பூவை சிட்டி. என்ன ஒரு பிடி, முரட்டு பிடி. ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டி. பூவை சிட்டி 4, வெக்காளிப்பட்டி 1. பூவை சிட்டி 5, வெக்காளிப்பட்டி 1. புள்ளிகளின் வித்தியாசமோ 4. ஏ கிஷோர் கொஞ்சம் தள்ளி நில்லுமா, அங்க தள்ளி நில்லு, மேல வந்து விழுந்துடக்கூடாது. சிங்கம் இறங்கிருச்சு. Super tackle opportunity. Empty raid.
லைட்டா வலியுட பெரியப்பா. சார் தேர்ட் ரைடு பூவை சிட்டிக்கு third raid. Third raid Poovai city 5, Vaikkalipatti 1. புள்ளிகளின் வித்தியாசமும் 4. Third raid do or die. இவர் புள்ளிகளை எடுப்பாரா இல்ல கொடுப்பாரா? லைன் நம்பர் முருகேசனே. அருமையான ஆட்டம்.
லாபி வெளியே போலியோ.
Wait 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 wait, umpire கொடுப்பாங்கண்ணே, umpire கொடுப்பாங்க, வெயிட் பண்ணுங்க. ஆபீஷியல் கோபால், கோஸ்ட் கோபால் வருமா? கொஞ்சம் வழி விடுங்க பாப்போம். ஒரு வெற்றி, ரைடர் சேஃப், ரைடர் சேஃப். ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டி. தேர்ட் ரைடு சார், வெக்காளிப்பட்டிக்கு third raid, do or die. Third raid Poovai city 6, Vaikkalipatti 1. புள்ளிகளின் வித்தியாசமும் 5.
எவ்வளோ புண்ணுல
போனஸ் முயற்சி. ரைடர் அவுட், ஒரு வெற்றி புள்ளி Poovai city. Raider out. All out. 1 + 2 3 points Poovai city. All out. Poovai city 10, Vaikkalipatti 1. புள்ளிகளின் வித்தியாசமும் 9. Poovai city 2 time out. First half 2 time out over.
2 time over.
First half 2 time out over. Poovai city. Poovai city 10, Vaikkalipatti 1. புள்ளிகளின் வித்தியாசமும் 9.
10-1
10-1.
10-1.
பூவை சிட்டி, பூவை சிட்டி கோட்டைக்குள் வெக்காளிப்பட்டி அணி வீரர் நம்பர் 20 கேப்டன் குல். 2 வெற்றி புள்ளிகள் வெக்காளிப்பட்டி. 2 வெற்றி புள்ளிகள் வெக்காளிப்பட்டி. வெக்காளிப்பட்டி 3, பூவை சிட்டி 10. புள்ளிகளின் வித்தியாசமோ 7. 7 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் பூவை சிட்டி.
நன்றி. இந்த ஆட்டம் மறக்காம
ஆ.
வெக்காளிப்பட்டி 3, பூவை சிட்டி 10. புள்ளிகளின் வித்தியாசமோ 7. 7 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் பூவை சிட்டி. அருமையான ரைடு. 2 வெற்றி புள்ளிகள் பூவை சிட்டி. என்ன குமாரனே கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா நிக்கலாம். ஜிகே கோபாலு கொஞ்சம் ஓரமா நிக்கலாம். இல்ல மாட்டு ஒரு ஓரமா இல்ல. பூவை சிட்டி 12, வெக்காளிப்பட்டி 3. புள்ளிகளின் வித்தியாசமோ 9. முரட்டுக்காளை விஜயின் அற்புதமான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டி முரட்டுக்காளை விஜய். மீண்டும் கேப்டன் கோல். இவர் புள்ளியை எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா? மாற்று கொஞ்சம் பழைய மோட்டருமா சித்தா அப்படி இப்படிதான் இருக்கும். பூவை சிட்டி 13, வெக்காளிப்பட்டி 3. புள்ளிகளின் வித்தியாசமா 10. பணம். 2 வெற்றி புள்ளிகள் வெக்காளிப்பட்டி. அருமையான 2 வெற்றி புள்ளிகள் வெக்காளிப்பட்டி. 2 பா 2. கேப்டன் கோல் டர்பூர் கேப்டன்.
நல்லா உட்காந்து பார்ப்போம்பா. உங்களை மாதிரி இளவட்டம் ரட்டமா நிற்கும்.
ஆடுகளத்தை அலங்கரிப்பது அன்பழகன். அடுத்த ரைட் ரைட் ரைட். சொல்லு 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 sir. Poovai city third raid next sir. Third raid, third raid Poovai city third raid. Do or die, do or die. Wait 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 Jega wait பண்ணுங்க வா. Each one point. இரு அணிகளுக்கு தலா ஒரு வெற்றி புள்ளி. Each one, each one point. Contact touch கிடையாது. Each one point. ஏ ஓரமா ஒதுங்குப்பா கொஞ்சம். வெய்க்காலிப்பட்டி 6 வெற்றி புள்ளிகளையும் பூவை சிட்டி 14 புள்ளிகளின் வித்தியாசமும் 8.
பூவை சிட்டி 14, வெக்காளிப்பட்டி 6. புள்ளிகளின் வித்தியாசமோ 8. இடைவேளை இடைவேளை இடைவேளையின் போது பூவை சிட்டி 14 வெற்றி புள்ளிகளையும் வெக்காளிப்பட்டி 6 வெற்றி புள்ளிகள். புள்ளிகளின் வித்தியாசமோ 8. எத்தனை? வெக்காளிப்பட்டி 6, பூவை சிட்டி 14. புள்ளிகளின் வித்தியாசமோ 8. 8 புள்ளிகள் முன்னிலையில் பூவை சிட்டி.
நாளைக்கு வருவோம், சக்கரை கரைச்சிருவேன்.
அடிக்கடி அடிக்கி இடைவேளையின் போது முதல் படையெடுப்பு வைக்காலிப்பட்டி அணி வீரர் நம்பர் 3.
இந்த ரெண்டு காலை முறிக்க போது பாக்க உள்ள
முதல்ல நீ அங்க கவனிக்காத, எங்க மேட்சை மட்டும் பாரு.
நம்ம டீம்ல ஆடும்போது அப்படிதான் தெரியல. அடுத்த டீம்ல ஆடும்போது தான் லேட்டா
வருதுல, அடிக்கடி வருது.
லாஸ்ட் 1 மினிட் காப்பி.
ஏறுதா எப்பமாட்ட திடீர்னு. பூவை சிட்டி 14, வைக்காலிப்பட்டி 6.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
அதான் என்னன்னு தெரியல. முரட்டு காலையின் அதிரடியான பிடி. ரைடர் அவுட், ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டி. பூவை சிட்டி 15, வைக்காலிப்பட்டி 6. புள்ளிகளின் வித்தியாசமோ 9. மீண்டும் கேப்டன் கோல். சேசிங்கில் கேப்டன் கோல், தவிடு சேசிங். பூவை சிட்டி 15, வைக்காலிப்பட்டி 6. மீண்டும் வழக்கம் போல் எம்டி. Right right. ஏலே சதீஷ் கொஞ்சம் வாரமா நிக்கலாம்டா. ஏலே உன்னை தமிழ் அங்க எங்களை வாங்க இங்கல.
பிரபு அன்பப்பா எதுவும் செய்யாம நிக்காரு. கிளைமேக்ஸ்ல இருக்குமோ?
ஐயா போனது, பண்டம் பறி போனது. நின்னு வெயிட் பண்ணுங்க. 4 வெற்றி புள்ளி. Super raid. 4 வெற்றி புள்ளிகள் Vaikkalipatti. Sir third raid. Time out Vaikkalipatti. Time out Vaikkalipatti. Poovai சிட்டிக்கு தேர்ட் ரைடு. பூவை சிட்டி 15 வெற்றி புள்ளிகள், வெக்காளிப்பட்டி 10 வெற்றி புள்ளிகள். புள்ளிகளின் வித்தியாசமோ 5. பூவை சிட்டி 15, வெக்காளிப்பட்டி 10. புள்ளிகளின் வித்தியாசமோ 5. Third raid, third raid. Poovai சிட்டிக்கு third raid. Third raid Jega third raid. ஒரு வெற்றி புள்ளி. 2 2 2 வெற்றி புள்ளிகள் பூவை சிட்டி. 2 வெற்றி புள்ளிகள். லைன் நம்பர் பார்த்து இறக்கி விடுங்க. லைன் நம்பர் யாரு? ஏ லைன் நம்பர் கரெக்டா செக் பண்ணிக்கோ. லைன் நம்பர் இருக்காங்களான்னு பாத்துக்கோங்க பாப்போம். இல்ல சைஸ் ஒண்ணு என்ன சொன்னேன்? ஆர்பி அற்புதமான பிடியால் ஆர்பி ரைடர் அவுட். ஒரே வெற்றி புள்ளி பூவை சிட்டி. பூவை சிட்டி 18 வெற்றி புள்ளிகளையும் வெக்காளிப்பட்டி 10. புள்ளிகளின் வித்தியாசமோ 8. இதுதான் கேப்டன் கோல். அண்ணே வெளியே இருந்து பேக்கா பேசாதீங்கண்ணே. ரமேஷ் அண்ணே இல்லட்டா உங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கப்படும். மேட்ச் விட்டு வீட்டுல போய் லைவ்ல பார்க்கலாம். பூவை சிட்டி 18, வெக்காளிப்பட்டி 10. புள்ளிகளின் வித்தியாசமோ 8. புள்ளிகளின் வித்தியாசமோ 8. 8 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் Poovai city. Time out, time out Poovai city. Time out Poovai city. அடுத்த மேட்ச் இந்த இது சொல்ல இது சொல்ல இது சொல்லும். உருவாதி பூவை சிட்டி 18, வெக்காளிப்பட்டி 10. மீண்டும் ஜெகா, அதிரடி ஆட்டக்காரர் ஜெகா. மஞ்சப்பாறை ஜெகா.
அதனை தொடர்ந்து இதை சொல்லலாம். பெரியப்பா இதை சொல்லிட்டு போயிடும். அதனை தொடர்ந்து இதை சொல்லிட்டு போயிடும். ஏ பிரபாகரனை வழி விடுப்பா. ஏ மாரிமுத்தனை லைட்டா வழி எல்லாரையும் ஒதுக்குங்க வர வரமா. பூவை சிட்டி 18, வெக்காளிப்பட்டி 10. புள்ளிகளின் வித்தியாசமா 8. கடைசி 5 நிமிட ஆட்டம். பி கிரவுண்டில் கடைசி 5 நிமிட ஆட்டம். இந்த ஆட்டத்தில் பூவை சிட்டி 8 புள்ளிகள். Poovai City third raid sir, third raid. Poovai City third raid, do or die. 8 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் Poovai City. Do or die, do or die. Raid out, ஒரு வெற்றி புள்ளி வைக்காளிப்பட்டி. சார் தேர்ட் ரைடு, வைக்காளிப்பட்டிக்கு third raid, third raid. Time out, time out Vaikkalipatti sir. Vaikkalipatti 2 time out over. அவனுக்கு என்ன? வைக்காளிப்பட்டி 11 வெற்றி புள்ளிகளையும் பூவை சிட்டி 18 வெற்றி புள்ளிகள். புள்ளிகளின் வித்தியாசமோ 7. 7 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் Poovai City. Sir third raid, third raid வைக்காளிப்பட்டிக்கு third raid.
தூரா போல மஞ்சள்.
ஏன்னா கடைசி 4 நிமிட ஆட்டம். பி கிரவுண்டில் கடைசி 4 நிமிட ஆட்டம். Both team last 4 minutes of play. ஐயோ ஐயோ, jersey raider safe, jersey pulling 1 point Vaikkalipatti. Raider safe, jersey pulling number 6 RP Raja, jersey pulling. Poovai City 18, Vaikkalipatti 12. புள்ளிகளின் வித்தியாசமோ 6. Super tackle opportunity, cool captain.
மீண்டும் முரட்டுக்காளை விஜி, மீண்டும் முரட்டுக்காளை விஜி. சூப்பர் டாக்கிள், 2 வெற்றி புள்ளிகள் Poovai city. Last 3 minutes of play. கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். பி கிரவுண்டில் கடைசி 3 நிமிட ஆட்டம். பூவை சிட்டி 20 வெற்றி புள்ளிகளையும் வைக்காலிப்பட்டி 12 வெற்றி புள்ளிகள். புள்ளிகளின் வித்தியாசமோ 8. எனவே பி கிரவுண்ட்ல விளையாட்டு நிறைவடைய போகுது. KMC school boys MRP Kadayanallur சீக்கிரம் கிரவுண்டுக்கு வாங்கினே. Time out Poovai city.
Over over time out over.
Poovai city 20, Vekkalipatti 12. 8 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில்.
ரெண்டு டீமும் time out over. Time
Sir Poovai city 2 time out over.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்கள் உள்ள வரலாம். அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
Poovai city 20, Vaikkalipatti 12. புள்ளிகளின் வித்தியாசமோ 8.
நாடகம்
2 வெற்றி புள்ளிகள் Vaikkalipatti. Sir third raid, third raid Poovai சிட்டிக்கு தேர்ட் ரைடு. என்ன third raid do or die. கடைசி 2 நிமிட ஆட்டம். அருமையான ஆட்டம். கேப்டன் கோலின் அட்டகாச ஆட்டத்தால். ஏன்னா வெயிட் பண்ணுங்க, அம்பேர் எண்ணுவாங்க. நான் சூப்பர் ரைடு, கேப்டனின் சூப்பர் ரைடு. 4 வெற்றி புள்ளிகள். அசத்தலான ஆட்டம், கேப்டனின் அசத்தலான ஆட்டங்க. பூவை சிட்டி 4 வெற்றி புள்ளிகள், 4 வெற்றி புள்ளிகள். பூவை சிட்டி 24, வெக்காளிப்பட்டி 14. புள்ளிகளின் வித்தியாசமா 10. ஏன்னா பி கிரவுண்ட்ல விளையாட்டு நிறைவு பெற்றது. KMC school boys MRP Kadayanallur சீக்கிரம் வாங்கினேன். ஒரு வெற்றி புள்ளி வெக்காளிப்பட்டி.
உள்ள விளையாட்டு நிறைவு பெற்றது.
கடைசி 1 நிமிட ஆட்டம். பி கிரவுண்டில் கடைசி 1 நிமிட ஆட்டம். பூவை சிட்டி 24, வெக்காளிப்பட்டி 15. புள்ளிகளின் வித்தியாசமா 9.
அந்த ஆட்டம் மறுகணமே அசத்தல் பிஎஸ்பி அசத்தல் பத்தனாயிரத்தி KMC Surandai.
KMC
அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே கொல்லைக்கு முத்துகிருஷ்ணபுரி மனித கடவுள் சூளாமரம் தயார் நிலையில் இருக்க.
ரைடர் அவுட். ஒரே வெற்றி புள்ளி பூவை சிட்டி. விளையாட்டு நிறைவு பெற்றது. இதில் தாய் டீம் பூவை சிட்டி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
KMC.
School பாய் எங்களது அழைப்பை ஏற்று வந்த ஸ்கூல் பாய்ஸ் வெக்காளிப்பட்டி அணி வருகைக்கு மிக்க நன்றி. ஏன்னா தாய் டீம் கேப்டன் குழுக்கு வந்துட்டு போங்க. உங்களுக்கு சிறந்த அப்பன்ஸுக்கான மெடல் வழங்கப்படுகிறது. ஏன்னா கேப்டன் வாங்கினே உங்களுக்கு ஒரு மெடல் கொடுக்காங்க. ஏன்னா பி.